அடிமுடியறியலையோனே அருணாசல குமரா அருணகிரி திருப்பரங்கிரிக் குவனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணி வேல் முருகா திருத்தீராய் எட்டு குடி குமரா ஏவல் பில்லி சூன்யத்தை பகைவர் வேல் கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா எங்கள் முருகானே அறிவாய் நீ உள்ளொழியாய் வந்தருவாய்த்திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவொழியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்குருவின் கருணையவார் ஜெகத்குரு சிவகுமரா சித்தமல மகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா